வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சர்வதேச யோக தின யோகாசன பயிற்சியில் ஆர்வமுடன் பங்கேற்று அசத்திய ஓசூர் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள். யோகாசன பயிற்சி வாயிலாக மனிதர்களுக்கு உடலும் மனமும் செம்மை அடைந்து உள்ள தெளிவும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். எனவே ஒவ்வொருவரும் யோகாசனத்தை குறிப்பாக சிறுவயது முதலே பயிற்சியை மேற்கொண்டால் ஆரோக்கியமான வாழ்விற்கு அச்சரகமாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. இதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இன்று உலகமெங்கும் சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பேடரப்பள்ளி பகுதியில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் யோகாசன பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. யோகா குரு அருண் பயிற்சியின் மேற்பார்வையாளர் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்று ஆரம்ப பிரார்த்தனை, எளிய முறை உடற்பயிற்சி, பத்மாசனம், வஜ்ராசனம், மகாமுத்ரா, குழந்தை ஆசனம், மூச்சு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு ஆசன முறைகளில் மேற்கொண்டு அசத்தினார்கள். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி தலைமை ஆசிரியர் பொன் நாகேஷ் அவர்கள் செய்திருந்தார். இந்த யோக பயிற்சியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு யோகா பயிற்சி சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இந்த பள்ளியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு ஆகிய மூன்று மொழிகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மாணவ மாணவிகளுக்கு இந்த நிகழ்வின் போது பள்ளி ஆசிரியை ஆசிரியர்கள் லட்சுமி பிரியா, பிலாலா, பத்மராஜ், சசிகலா, பானு, சமிளா, பெரியசாமி, பரந்தா மணி பரந்தாமணி, காயத்ரி, அமுலு, பள்ளி மேலாண்மை குழு தலைவி இல்லம் தேடி கல்வி மஞ்சுளா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த யோகா தினத்தை கடைபிடித்தனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
என் பெயர் லக்ஷ்மி பிரியா. நான் ஓசூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பேடரப்பள்ளியில் கணித பட்டதாரி ஆசிரியையாக பணியாற்றி வருகிறேன். எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு பொன்னாகேஷ் அவர்கள் இன்று சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சர்வதேச யோகா தினத்தை எங்கள் பள்ளியில் சிறப்பாக கொண்டாட சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருந்தார். யோகா பயிற்சியாளர் திரு அருள் அவர்கள் எங்கள் பள்ளிக்கு இன்று வந்திருந்து மாணவர்களுக்கு எளிய யோகா பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். மாணவர்களும் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஆசனங்கள், யோகா பயிற்சிகள், எளிய உடற்பயிற்சிகள் ஆகியவற்றை சிறப்பாக மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று செய்தனர். இவற்றை தினமும் நாங்கள் மேற்கொள்வோம் என உறுதியளித்தனர். நன்றி.
சுமார் எத்தனை பேர் மேடம் படிக்கிறாங்க ஸ்கூல்ல?
எங்கள் பள்ளியில் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த வருடம் மட்டும் நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பள்ளியில் சேர்ந்துள்ளனர்.
புதிதாக சேர்ந்திருக்காங்க.
புதிதாக சேர்ந்துள்ளனர். ஒன்றாம் வகுப்பில் அறுபது மாணவர்களும், ஆறாம் வகுப்பில் அறுபது மாணவர்களும், மற்ற வகுப்புகளில் ஒரு இருபது மாணவர்களும் என நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான மாணவர்கள் இந்த வருடம் மட்டும் பள்ளியில் சேர்ந்துள்ளனர்.
உங்க பேர் மேடம்?
என் பெயர் லக்ஷ்மி பிரியா.